காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஏற்றிருக்கீங்க. இந்த பதவியை நீங்க எப்படி பாக்குறீங்க? கிரீடமா இல்ல முள் கிரீடமா?
ரெண்டுமே இல்லை, எப்போதும் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
தேர்தல் நேரத்துல உங்களை போட்டு
முன்னாடி நான் சட்டமன்ற உறுப்பினராக, காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டராக, சட்டமன்ற கட்சி தலைவராக எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் இருக்குது. இது கிரீடமும் இல்லை, மலரும் இல்லை, எதையும் சமமாக பார்க்கக்கூடியவர்கள்.
தேர்தல் நெருங்கின நேரம்
ஆகையால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, தேர்தல் நெருங்கின நேரத்தில் உங்களுக்கு பதவி வந்திருக்கு, அதுக்கு கேட்குறேன்.
இது பதவின்னு இப்போ நான் பார்க்கல, ஒரு பொறுப்பாக பார்க்குறேன், பொறுப்பாக செய்வேன்.
எனக்கா
ரைட்?
எத்தனை தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட எதிர்பார்க்கலாம்?
நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை தொகுதி?
நீங்க தான் சார் சொல்லணும், நான் எப்படி சொல்ல முடியும்?
30 சார், 25 சார்.
நீங்க தான் சொல்லணும்.
எங்களுக்கு எவ்வளோ தொகுதி வேணுமோ அவ்வளோ தொகுதியை நாங்கள் கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா உண்மையான தோழமையோடு இருக்கும், அவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு மனசு இருக்குது. அதனால் இதில் அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, சுமூகமாக தீரும்.
இந்த இழுபறிக்கு என்ன சார் காரணம்?
ஒன்றும் இழுபறி இல்லை. எங்கே இழுபறி?
இல்லை இப்போ எனக்கு
நீங்கள் தான் இப்போ இழுபறி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் காத்துட்டு இருக்காங்க.
இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிங்க ரெண்டு பேர் கூட அவங்க வந்து இப்போ சைன் ஆயிடுச்சு, இன்னும் காங்கிரஸ்க்கு என்ன சைன் ஆகாம இருக்கு?
உடனே ஆகும். சின்ன கட்சிக்கெல்லாம் முடிச்சிடுவாங்க, பெரிய கட்சி தமம்.
வைகை தலைவர் கருத்து சொல்லுங்க, நான் காங்கிரஸ்ல வர பண்ற மாதிரி, காங்கிரஸ் அழைப்புன்ற மாதிரி கருத்து சொல்லுங்க.
வைகை செல்வன் அழைப்பு கொடுத்துருக்காரு, இனிப்பு கொடுக்குறேன்றாரு. ஏற்கனவே இனிப்பாக தானே இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கிறோம்,
காங்கிரஸ்க்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டில்?
பிரமாதமாக இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி பெருவாரியான இடங்களில் 400 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறோம். இந்தியாவை காப்பாற்றுவது இந்தியா கூட்டணி மட்டும்தான்.
ஓகே.